இரவெல்லாம் பீட்டர் மீன் பிடிச்சான். ஆமென். ஒரு மீன் கூட கிடைக்கல. நான் நினைக்கிறேன் பக்கத்துல இருந்தெல்லாம் கிண்டல் பண்ணிருப்பாங்க, பெரிய மீன் போட்டேன், எனக்கு அப்படி தெரியும்னா இப்படி தெரியும், இப்ப என்ன ஆச்சுன்னா. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? பேதுரு அதோட வலையை கழுவிட்டு போடா, இதோட நான் மீன் பிடிக்கலன்னு நினைச்சிருந்தா அடுத்த நாள் அந்த படகு நிறைய மீன் பிடிச்சிருக்க முடியுமா? நீங்க இந்த வார்த்தை நல்லா கேட்கணும். கடந்த கால தோல்வியை கொண்டு எதிர்கால வெற்றி நிர்ணயிக்காதீங்க. நேற்றைய தோல்வி நேற்றோட முடிஞ்சிச்சு, இன்றைக்கு கர்த்தர் புதிய காரியம் செய்வார். நேற்றைக்கு பட்டதுனால நாளைக்கும் நீங்க அப்படிதான் இருக்கணும்ன்ற அவசியம். நேத்து உங்க படகு காலி, ஆனா நாளைக்கு கர்த்தர் வலது பக்கமாய் போட சொல்லும் போது உங்க படகு நிரம்பாதா? படுகிற அடிய உங்க அடையாளமா மாத்தாதீங்க. கொஞ்சம் பொறுமையோடு சகித்து கொண்டு அடையாளங்களை, புறக்கணிப்பின் அடையாளங்களை ஏற்றுக்கொள்ளாமல் கர்த்தர் தந்த அடையாளத்தைக்காக அடையாளத்தை கொண்டு கர்த்தருக்கு காத்திருங்கள். கொஞ்சம் தூரத்தில் உங்கள் படகை